மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான அதிகாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டையோ கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி உம்மை காணும்படியான சிந்தனைகளை, கண்களை எங்களுக்கு தாரும் ஐயா. இந்த வேளையில இந்த ஜெப நேரம், இந்த செய்தி நேரம், சாட்சி நேரம் உம்முடைய தேவ நாம மகிமைக்காக பயன்படுத்துங்க. Jesus வின் நாமத்தில் ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்துல தொலைபேசியின் வாயிலாய் கூடி வந்திருக்கிற எனது அருமையான சகோதர சகோதரிகளை நான் மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட தலைப்பு பாதாளம். பாதாளம் என்று சொல்லுகிற பொழுது எல்லாருக்குமே ஒரு அது மனதுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பாதாளம் என்ற வார்த்தை வேதத்துல ஏராளமா இருக்குது, நிறைய இருக்குது. ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின புஸ்தகம் வரைக்கும் பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பா நான் இன்னைக்கு உங்களோடு கூட சொல்லுவதற்கு ஏன் இந்த கால நேரத்துல ஒரு கண் விழித்து பார்க்கிற பொழுது பாதாளம் என்ற வார்த்தையை கேட்கணுமா, அது வந்து ஒரு சாபத்தீடான ஒரு வார்த்தை இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனா எல்லாவற்றையும் நம்ம அறிந்து வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். ஆவியானவர் எனக்கு சொல்லும்படி சொன்னதுனால தான் நான் சுய சுயமாய் எனக்கு விருப்பமானதை அப்படி சொல்ல நான் எப்பவுமே ஆயத்தமாவதில்லை. இந்த பாதாளம் என்ற வார்த்தையை ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். ஒன்று ஆழமான் ஆழம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒப்பாக பிரிக்கலாம். இன்னொன்று நரகம், அதை அதுக்கு சம்பந்தமான வார்த்தைகள் என்று சொல்லலாம். ஆனா பல இடங்களிலே இந்த பாதாளம் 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 நிறைய இருக்கிறது. குறிப்பா ஆதியாகமம் புஸ்தகத்துல முப்பத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஐந்துல சொல்லப்படுகிற பொழுது யாக்கோபு என்ற ஒரு மனிதர், அவர் மூலமா தான் இஸ்ரவேல் உருவானது. இஸ்ரவேல் மக்கள் மூலமா தான் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாம் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஒரு ஜாதி, ஒரு சந்ததி, ஒரு ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஆண்டவருக்கு உலகத்துல எத்தனை கோடி மக்கள் மத்தியில அவர்களை மட்டும் அவருக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். அது எங்க ஆரம்பிச்சதுன்னா ஆபிரகாம் ஆரம்பிச்சு யாக்கோபு யாக்கோபு வரைக்கும் வந்து ஆபிரகாமுடைய பேரன் யாக்கோபு, அவருடைய சந்ததியில பன்னிரண்டு பேர் ஏற்பட்டு அவங்கதான் அவருக்கு சொந்தமான ஜனங்கள் உலகமெங்கும் இருக்கிறது. அப்ப அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் உருவாவதற்கு யாக்கோபு இருந்தார். அந்த யாக்கோபுடைய பிள்ளைகள் பன்னிரெண்டு பேர்ல அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, யோசேப்பு என்கிறத ஒரு மனிதன், அவரை ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரு வேதத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, சொப்பனக்காரன் சொப்பனக்காரன், அதாவது கனவு கண்டு அதை சொல்லக்கூடியவர். அவரு கனவுல அவருக்கு நித்திரையில கனவு காணும்போது என்ன வருதோ அது அப்படியே உண்மையா நடக்கும். அப்போ வந்து அவர் சொல்லும் போது அவருங்க அவங்க அப்பாவுக்கும் பொறாமையா இருந்தது, அதாவது யாக்கோபுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் அவருக்கு பொறாமையா இருந்தது. இவன் சொப்பனக்காரன் வரான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பைபிள்ல இருக்குது இந்த வசனம் எல்லாம். அப்ப அப்படி ஒரு சொப்பனத்தை கண்டு அது அப்படியே உலகத்துல நடக்கக்கூடிய சம்பவமாய் முன்னறிவிப்பாய் அவருக்கு இருந்ததை அங்க காண முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவர் காணாத போயிடுறார். கொஞ்ச நாள்ல அவர் ஒரு பதினேழு வயதுல கடந்த காணாத போயிடுறார் அந்த யோசேப்பு. அப்போ அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிரியமா இருந்ததுனால ரொம்ப ஒரு வேதனைப்பட்டு மனவேதனைப்பட்டு இருக்கும் பொழுது அந்த எகிப்துல போய் அவர் பெரிய ஆளாயிடுறாரு. அங்க தானியம் கிடைக்குது, தானியம் எடுத்துன்னு வர எல்லாரும் போறாங்க. இது சம்பவம் எல்லாம் நமக்கு நடுவுல தெரியும். அப்படி போகும்போது ஒரு நாள் அந்த அவங்களுடைய பன்னிரெண்டு பதினோரு பிள்ளைகளும் அங்க போய் தானியம் எடுத்துன்னு வர்றதுக்கு பத்து பேர் கடந்து போறாங்க. அந்த பென்யமீன்ங்கிறதான கடைசி பையனை இவர் நிறுத்திக்கிறாரு. அந்த சம்பவங்கள்லாம் நமக்கு தெரியும். அப்படி போ போயிட்டு வரும்பொழுது அவங்க வந்து கேக்குறாங்க, அவங்க அந்த யோசேப்பு அங்கதான் இருக்கிறான்றது தெரியாம அவன் கடைசி பையனையும் கொண்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் விட மனதில்லை. அப்ப அவர் சொல்ற சொல்லும் போது சொல்றாரு அந்த வசனத்துல ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தஞ்சுல, யாக்கோபு நான் துக்கத்தோடு என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. குமாரன் யாரு? யோசேப்பு வந்து செத்து போயிட்டாரு, அவர் பாதாளத்துல இருக்கிறாரு. நானும் அந்த துக்கத்தோட என் பிள்ளை கடைசி பையனையும் கூட்டிட்டு போயிட்டீங்கன்னா நானும் துக்கத்தோட என் மகனோட நான் பாதாளத்துல போவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த வார்த்தை, இந்த பாதாளம் எதை குறிக்கிறது? நான் சொன்ன முதல்ல ரெண்டு பிரிவா பிரிக்கலான்னு. ஒண்ணு ஆழம். ஆழம்னா ஒரு யோனா மீன் வயிற்றுல இருந்தாரே அதுவும் ஆழம். அப்புறம் இயேசு கிறிஸ்து கூட மூன்று நாள் பாதாளத்தில் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது, அது ஆழம். இப்ப இந்த யாக்கோபு சொல்லுகிறாரே, என் என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் சொல்றாரு, அது ஆழம். ஆழமான இடத்துல நம்மளுடைய ஆத்மா போய்விடும் மரித்த உடனே அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிடப்படுகிறது. இது வந்து நரகம் என்று சொல்ல முடியாது. நரகம் என்று சொல்லுவானா, அப்ப யோசேப்பும் நரகத்துல இருப்பாரா? அல்லது யோசேப்புடைய தகப்பனாகிய யாக்கோபும் நரகத்துல போயிடுவேன்னு சொல்றாரா? நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் யோசேப்பை தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரமாய் பயன்படுத்தி வருகிறார். அவரோடு கர்த்தர் அவரோடு இருந்தார், கர்த்தர் அவனோடு இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கோம் நிறைய இடத்துல. அவனோடு கூட இருக்கிற ஆண்டவர் அவனை பாதாள நரகத்துக்கு அனுப்புவாரா? இல்ல. நல்லா ஒவ்வொரு நான் சொல்லுகிற காரியத்தை நீங்க அப்படியே நல்லா கவனிச்சீங்கன்னா இதனுடைய அர்த்தம் புரியும்.
நீங்க அப்படியே கொஞ்சம் உங்களுடைய சிந்தனையை வேற இடத்துல வச்சுக்கிட்டு நானும் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இருக்கக்கூடாது, கவனமா கவனிக்கணும். அதே நாற்பத்தி நாலாவது நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் ஆதியாகமத்திலே சொல்லப்படுகிறது. அங்கேயும் யாக்கோபு என்ன சொல்றாரு பாருங்க, ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டுல யாக்கோபு பிள்ளைகளிடத்தில் சொல்றாரு, நீங்கள் என் நரைமுடியை சஞ்சலத்தோடு பாதாளத்துல இறங்க பண்ணுவீர்கள் என்றார். அந்த பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து வராங்க. நீங்க கண்டிப்பா உங்க மகனை அனுப்புங்க, நாங்க பத்திரமா கொண்டு வரோம் திரும்பி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு, நீங்கள் என் நரைமயிரை, அதாவது நான் வயோதிக நாட்களா இருக்கிறேன், என்னுடைய முடியெல்லாம் வெளுத்து போச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல நானு உலகத்தை விட்டு கடந்து போகிற வயது ஆயிட்டது எனக்கு. அப்ப நரை வயது அப்படின்னு சொன்னா அதுதான் அந்த வயது கடந்த அந்த நாட்களை அவர் குறிப்பிட்டு சொல்லும் போது சொல்றாரு, சஞ்சலத்தோடு பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த அந்த பாதாளம் எதை குறிக்கிறது? ஆழத்தை குறிக்கிறது. நான் மன வேதனையோடு மன சஞ்சலத்தோடு எனக்கு சமாதானம் இல்லாம நான் ஒரு சந்தோஷமா நான் கடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லாம சஞ்சலப்பட்டு நான் பாதாளத்துக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பிள்ளைகளிடத்துல அவர் சொல்லுகிறது இந்த வசனத்துல நம்ம அறிய முடிகிறது. மூன்றாவதாக ஒண்ணு குறிப்பிட்டு காமிக்குது பாருங்க, நாற்பத்தி நாலாவது அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி ஓராவது வசனத்துல யாக்கோபுடைய மகன்கள் எகிப்தில் யோசேப்பிடம் நாங்கள் உமது அடியானாகி எங்கள் தகப்பனுடைய நரைமுடியை வியாகுலத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம் அப்படின்னு எங்க சொல்றாங்க? யோசேப்பினிடத்துல போயிட்டு இந்த மகன்கள் எல்லாம் பத்து பேரும் போயிட்டு தானியம் வாங்க போறாங்களே அப்ப சொல்றாங்க. ஆனா யோசேப்புன்னு தான் தெரியாது அவங்களுக்கு. அவன் வந்து அந்த யோசேப்பு வந்து அங்க பார்வோனுக்கு அடுத்த அடுத்தபடியான ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுது இவரு அவர் யாருன்னே தெரியாம அவர்கிட்ட சொல்றாங்க, இவங்க எங்களுடைய தகப்பனார் அங்க இருக்கிறாரு, அவருக்காக தான் நாங்க தானியம் கொண்டு போக வந்தோம். இப்போ அவனுடைய சின்ன மகனை கொண்டு வந்தா அவர் இறந்து போயிடுவாரு. அதுக்கு இறந்து போயிடுவாருன்னு சொல்றதுக்கு என்ன சொல்றாங்க அவங்க, உமது அடியானாகி எங்கள் தகப்பனுடைய நரைமுடியை வியாகுலத்துடன் பாதாளத்தில் இறங்க நாங்க பண்ணுவோம், அதுக்கு நாங்க காரணமாயிடுவோம். அவரு அதை கேட்ட உடனே அவரு மரிச்சு போயிடுவாரு, அவருடைய ஆத்மா வந்து வியாகுலத்தோட நரமு நரைமுடி வயதுல பாதாளத்துக்கு போய்விடும், அதுக்கு நாங்க காரணமாகிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்க யோசேப்பினிடத்துல சொல்றாங்க. இது எல்லாமே யாக்கோபை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. பாதாளத்துக்கு அனுப்பிடுவோம், பாதாளத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்ற இந்த வார்த்தை அவங்க நரகத்துக்கு போறதை குறித்து அங்க பேசப்படல, அது ஆழத்தை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தையாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை எந்த சூழ்நிலையில எழுதப்பட்டது என்பதை நம்ம நிதானித்து பார்க்க வேணும்.
மூன்றா இன்னும் அடுத்த ஒரு வசனத்துல நம்ம பாக்குறோம் பாருங்க. எண்ணாகமம் புஸ்தகத்துல பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் வாசிக்கிற பொழுது நல்லா கவனிச்சு பாருங்களேன். எண்ணாகமம் பதினாறு இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லும் பொழுது, அப்படியே அவர்கள் கோராகு, தாத்தான், அபியாம், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள். தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண் ஜாதிகள், பிள்ளைகள், சூழ்ந்த குழந்தைகளோடும் தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள் என்று இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்படுது. என்ன எண்ணாகமம் பதினாறு இருபத்தி ஏழு. இந்த சம்பவம் எதை குறிக்குதுன்னு சொன்னா, மோசேயும் ஆரோனும் ஆண்டவருக்கு பணிவிடை செய்து கொண்டு வராங்க. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆசாரியர் பணியை செய்துகிட்டு வராங்க. அப்போ அவங்க கூட்டத்துல இருந்த கோராகு என்கிறதான புத்திரர்கள், இவங்க யாரு யாருன்னு நீங்க முதல்ல இருந்து வாசித்து பாத்தீங்கன்னா, அந்த யூதாவுடைய வம்சத்துல வர்றவங்க அவங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உங்க கூட மட்டுமா ஆண்டவர் இருக்கிறாரு, எங்க கூடயும் இருக்கிறாரு, நாங்களும் தூப கலசம் எடுத்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்வோம், எங்களுக்கும் அந்த அந்தஸ்து ஆண்டவர் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி வாக்குவாதம் பண்றாங்க பொறாமையினால. அப்போ முகம் குப்புற விழுந்து மோசே வந்து ஆண்டவரை பணிந்து கொண்டு ஆஹ் அங்க சொல் சம்பாஷணை நடக்கிற பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவங்கள தனியா நிக்க வச்சுட்டு நீங்க எல்லாரும் தூர போங்க, நாங்க அவங்கள அழிச்சிடுறோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப சொல்லப்படுகிற பொழுது யாரெல்லாம் அங்க சொல்லப்படுதுன்னா, கோராகு, தாத்தான், அபிராம், இவங்களும் இவங்களும் இவங்கள குடும்பத்தையும் உறவுகளையும் அவங்களுடைய ஆடு மாடுகளையும் அவங்களுடைய எல்லா உடைமைகளையும் தனியே வச்சுட்டு இவங்க எல்லாம் ஒதுங்கி போயிட சொல்றாரு ஆண்டவர். அப்போ மோசே வந்து சொல்றாரு மக்கள் கிட்ட, நீங்க எல்லாரும் ஒதுங்கி போயிடுங்க, எல்லாரும் உலகத்துல சாவது போல இவங்க செத்தாங்கன்னா அது வந்து நம்ம ஆண்டவர் பிரித்து எடுத்து சாக கொடுத்தது இல்ல, அது இயற்கையா வந்த சா மரணம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா இவங்க வித்தியாசமா இவங்க மரித்து போனாங்கன்னா அது ஆண்டவர் இவங்களுக்கு மட்டும் கொடுக்கிற மரணம் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி அங்க மக்கள் மத்தியில சொல்லிட்டு ஒரு தூரம் விலகி போறாங்க எல்லாரும். அப்போ அவங்க அந்த அந்த மூன்று சகோதரர்களும் கோராகு, தாத்தான், அபிராம் இவர்களும் இவர்களுடைய உறவுகளும் பிள்ளைகளும் பேர குழந்தைகளும் ஆடு மாடுகளும் சொத்தும் எல்லாம் அவருடைய உடைமைகள் எல்லாம் அங்கே இருக்கிற பொழுது பூமி தன் வாயை திறந்து அவர்களை அப்படியே உயிரோடு விழுங்கி விட்டது. அது தொடர்ந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர்கள் தங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றோடும் உயிரோட பாதாளத்தில் இறங்கினார்கள், பூமி அவர்களை மூடிக்கொண்டது, இப்படி சபை நடுவிலிருந்து அவர்கள் அழிந்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. நல்லா கவனிக்கணும். இதுவும் பாதாளம் தான். இந்த பாதாளத்துக்கு என்ன பெயர்? இது நரக வாசலுக்குள்ளே அவர்கள் கடந்து போனார்கள்.
அப்போ அதனாலதான் அழிந்து போனார்கள் சொல்லப்பட்டிருக்கு அந்த வார்த்தையில அழுத்தம். அப்ப அழிந்து போறாங்கன்னா இவங்க வந்து இரண்டாவது உயிர்த்தெழுதலிலே இவங்க பிரவேசிக்க முடியாது. இவங்க அழிவுதான் இவங்களது. பாதாள பாதாளம் என்று சொல்லப்படுகிற பொழுது இந்த பாதாளம் நரகத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. அப்ப வித்தியாசம் தெரியுது. இப்ப யாக்கோபும் யாக்கோபுடைய பிள்ளைகளும் நரக ஆக்கினைக்கு தீர்க்கப்படுவதில்லை, வேதம் திட்டமாய் சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா அவங்களுடைய சந்ததி சந்ததியாய் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தம், ஈசாக்குக்கு கொடுத்த வாக்கு தத்தம், யாக்கோபு கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறார். அவர்கள் மறுபடியும் எழுந்திருப்பார்கள். யா இதுல ஒரு குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா, ஆபிரகாம் பத்தி சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு உவமையில சொல்லுவாரு. அந்த லாசருவும் அந்த ஐஸ்வர்யானும் ஒரு சம்பவத்தை சொல்லும் பொழுது அந்த லாசரு புழு புழுத்து அவர் அந்த உடம்பெல்லாம் அவர்களுடைய காயங்களாகி அந்த கொடூரமான வியாதியில பீடிக்கப்பட்டு பிச்சை எடுக்கிறார் அந்த ஐஸ்வர்யான் வீட்டுல. ஒரு நாள் வருது, ரெண்டு பேரும் மறிச்சிடுறாங்க ஆபிரகாம் மடியில அந்த லாசரு அந்த வியாதி உள்ளவன் இருக்கிறான். ஆனா அந்த ஐஸ்வர்யானோ பாதாளத்துல நரகத்துல அக்கினியில வெந்து கொண்டிருக்கிறான். இப்ப ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம், அங்க அவருக்கு பாதாளத்தை அவருக்கு சொல்லப்படுகிறது, இவர் வந்து ஆபிரகாம் மடியில என்று சொல்லப்படுகிறது. அப்ப ரெண்டு பேரும் ஆபிரகாம் எங்க இருக்கிறாரு? பரதேசத்துல இளைப்பாரி கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த பாதாளம் என்று சொல்லப்படுகிற இடம். இன்னொரு பாதாளம் எதுன்னு சொன்னா நரகம், அக்கினி எரிகிற அந்த அந்த ஐஸ்வர்யான் போனாரே அந்த அது அக்கினி நெருப்பா இருக்கிறது, அது ஒரு பாதாளம். அதே போலதான் இங்க இந்த மூன்று பேரும் அவங்க குடும்பத்தோடு பாதாளத்துல இறங்கினாங்க. இது வந்து நரகத்தை ஒப்பிட்டு சொல்லப்படுகிற ஒன்றாய் இருக்கிறது. நல்லா விளங்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து ஒரு ரெண்டு வசனத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்படுகிற பொழுது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. இது யார் சொல்றாருன்னா தாவீது சொல்றாரு. அவர் வந்து ஜெயம் பெற்று போர்க்களத்துல வெற்றி பெற்று திரும்பி வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடலாய் பாடுகிறார். அந்த பாடலில் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு? பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயன்படுத்தினது பயப்படுத்தியது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பாதாளம் எதை சொல்லப்படுறதுன்னு ஆழத்தை குறித்து சொல்லுகிறார். அந்த ஆழமான அந்த பாதாளம் போன்ற அந்த இருள் என்னை வந்து சூழ்ந்து கொண்டது. அவ்வளவு ஒரு நெருக்கம் அந்த அந்த போர்ல, அவ்வளவு கொடூரமான செயல்பாடுகள். அந்த விதமா சூழ்ந்த நிலையிலும் ஆண்டவர் என்னை அதிலிருந்து விடுவித்தார் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அது. இது வந்து நம்ம அந்த வார்த்தைகளை எந்த சமயத்துல எப்படி சொல்லப்பட்ட எழுதப்பட்ட இந்த வார்த்தைகள் என்று நம்ம அந்த உச்சரிப்போடு கவனிப்போமானா நிச்சயமா அதனுடைய அர்த்தம் நமக்கு புரியும். இது கடைசியா ஒன்று சொல்றேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லுகிறார். நல்லா கவனிங்க. ரெண்டு ஒன்று சாமுவேல் ரெண்டு ஆறு. கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். அப்ப இது என்ன அர்த்தத்துல சொல்லப்படுகிறது? பாதாளத்துல இறங்கவும் பாதாளத்திலிருந்து ஏறவும். உயிர்த்தெழுதலை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. எல்லா மனுஷர்களும் மரித்து பாதாளத்துக்கு போவாங்க, ஆழத்துக்கு போவாங்க. இன்னொன்னு விளக்கமா சொல்ல, புதைக்கப்படுவாங்க. அவங்க ஆத்மா கீழே போகிறது பாதாளத்துக்கு. எப்படி மேல வருவாங்க, ஏறி வருவாங்க? உயிர்த்தெழுதலில் அவங்க மேல ஏறி வராங்க. இது உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, நம்மை போன்ற ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுக்கும் உண்டு. இயேசு கிறிஸ்து விசுவாசிக்காத இருக்கிற இஸ்ரவேல் மக்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருந்தவர்களுக்கும் உண்டு. அவர்களும் மீண்டுமாக பிழைத்து எழுந்திருப்பாங்க. இப்ப பாருங்க, நம்ம எல்லாம் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம். நல்லா இப்போ புதிய ஏற்பாட்டின் காலத்தின் மக்களா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் மக்கள்லாம் எங்க ஞானஸ்தானம் எடுத்தாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. நீங்க பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருக்கிற அந்த சம்பவத்தை எங்க நமக்கு விவரிச்சு சொல்றாருன்னு சொன்னா, பவுல் அழகா சொல் சொல்றாரு. அவரு கொரிந்தியருக்கு எழுதும் போது எழுதுறாரு, அவங்க செங்கடலை பிறந்து அதுல கடந்து போகிற பொழுது மேகத்தினாலும் அவரு சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஞானஸ்தானம் என்பது அவங்க மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கல, விசுவாச ஞானஸ்தானம். மேல மேகம், கீழே தண்ணி, நடுவுல அவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்க மூழ்கப்படுவதற்கு ஒப்பாக சொல்லப்படுகிறார். இப்படிதான் அவர்களும் நாளைக்கு உயிர்த்தெழுதலிலே பங்கடைவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு நிறைய ஆதாரங்களை கொடுக்கிறது. அப்போ இந்த விதமான பாதாளம் நமக்கு மீட்பு, மறுபடியும் மீண்டும் உயிர்த்தெழுதலுக்கு ஒப்பாக இவர்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்துல நரகத்தை குறித்தும் சொல்லப்படுகிறது. நான் இன்னைக்கு சொன்னது உங்களுக்கு எல்லாமே ஒரே ஒரு வசனம் தவிர மற்றது எல்லாமே ஆழத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் கர்த்தருக்கு சித்தமானால் நரகத்தை குறித்த பாதாளங்கள் எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அது பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்கிறது. அதிகபட்சம் புதிய புதிய ஏற்பாட்டுல விளக்கம் கொடுத்திருக்கோம். அதை குறித்து அடுத்த வெள்ளிக்கிழமை ஆண்டவருக்கு சித்தமான அவங்களோடு பேசும்போது அதை குறித்து நான் உங்களுக்கு சொல்றேன். நல்ல தெளி, ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்னா சொல்ல நேரம் போதாது, அதனாலதான் ரெண்டா பிரிச்சுக்கிட்டேன். ஆகினாலே இந்த வார்த்தைகளோடு நாம் இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இன்னும் அதிகமாய் ஆண்டவருக்குள்ள வாழ நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
ஆமென், ஆமென்.